மாநிலங்களின் வளர்ச்சியில் புரட்சி ஏற்படுத்தும் GST. நெக்ஸ்ட் ஜென் GST என சிறப்பிக்கப்படும் அடுத்த தலைமுறைக்கான GST ஒரே நாடு ஒரே வரி திட்டம் என்ற லட்சியத்துடன் இந்தியாவில் கடந்த எட்டு ஆண்டுகளாக கடைபிடிக்கப்படுகிறது. தற்போது வரி சீர்திருத்தங்களும் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் முன்னர் காங்கிரஸ் ஆட்சியில் கடைபிடிக்கப்பட்ட குழப்பம் தரும் பல தரப்பு வரிகள் நீக்கப்பட்டு மாநிலங்களின் வளர்ச்சியில் இப்போது பல தாக்கங்களை ஏற்படுத்தி வருகிறது. முன்னர் காங்கிரஸ் ஆட்சியின் கீழ் பதினேழு வெவ்வேறு வரிகளுடன் பதிமூன்று அனாவசிய வரிகள் சேர்ந்து மொத்தம் முப்பதுக்கும் மேற்பட்ட வரிகள் வசூலிக்கப்பட்டு குழப்பத்தை உருவாக்கின. குறிப்பாக எல்லைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளில் சரக்கு லாரிகள் ஐந்து முதல் ஏழு மணி நேரம் வரை வரிசையாக நிற்கும் துன்பங்கள் ஏற்பட்டன. ஏராளமான கால தாமதமும் செலவுகளும் ஏற்பட்டன. போக்குவரத்து தளவாட செலவுகள் இருபது சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை அதிகரித்தது. ஜிஎஸ்டிக்கு முன்பு விவசாயிகள் விதைகள் மற்றும் விவசாய கருவிகளுக்கு பதினைந்து சதவீதத்திற்கும் அதிகமான வரி செலுத்தினர். குறிப்பாக சுற்றுலாவுக்கு பனிரண்டு முதல் பதினெட்டு சதவீதம் வரை வரி விதிக்கப்பட்டது. இது நடுத்தர வர்க்க குடும்பங்களை பயமுறுத்தியது. இந்தியாவின் இளைஞர்கள், விவசாயிகள் உட்பட தொழில்கள் அனைத்தும் இந்த வரி சுமையை சந்தித்தன. மாநிலங்களுக்குள் பொருட்களை ஓரிடத்திலிருந்து ஓரிடத்திற்கு கொண்டு செல்வது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்வதை விட கடினமாக இருந்தது. உதாரணமாக கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வாக்கில் பிரான்ஸ் நிறுவனத்தின் உதிரிபாக பொருட்களை பெங்களூரிலிருந்து ஹைதராபாத்துக்கு அனுப்புவதற்காக முதலில் பெங்களூரிலிருந்து ஐரோப்பாவுக்கு அனுப்பப்பட்டு பிறகு அங்கிருந்து ஹைதராபாத்துக்கு விமானம் மூலம் அனுப்பப்பட்டதாக பைனான்சியல் டைம்ஸ் என்கிற ஆங்கில பத்திரிகை தெரிவித்துள்ளது. அந்த அளவுக்கு மாநில நெடுஞ்சாலைகள் மிக மோசமானவையாக இருந்ததாகவும் வரி விகித குளறுபடிகளால் எல்லைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளில் லாரிகள் நீண்ட காலம் காத்திருந்ததாகவும் லாரி டிரைவர்களின் வேலை நேரம் நாற்பது சதவீதம் அளவுக்கு வீணடிக்கப்பட்டதாகவும் அச்செய்தி தெரிவிக்கிறது. நிறுவனங்களுக்கு அனாவசிய செலவுகள் நாற்பது சதவீதம் வரை ஏற்பட்டதாகவும் அவை டிரைவருக்கு செலவழிக்கப்படும் தொகையை விட அதிகமானது என்றும் செய்திகள் கூறின. இந்நிலையில் காங்கிரஸ் காலத்திலிருந்த முப்பதுக்கும் மேற்பட்ட வரிகளிலிருந்து தற்போது அது வெறும் ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதமாக இரண்டு அடுக்குகளின் கீழ் மிக சுலபமாக கொண்டுவரப்பட்டுள்ளது. குறிப்பாக சுகாதாரம் தொடர்புடைய விஷயங்களுக்கு வரி இல்லாதது முக்கிய அம்சமாகும். சுகாதார காப்பீடு, ஆயுள் காப்பீடு மற்றும் புற்றுநோய் மருந்துகளுக்கு இப்போது ஜிஎஸ்டி இல்லை. கல்விக்கு வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. குறிப்பாக புத்தகங்கள், குறிப்பேடுகள் மற்றும் பென்சில்கள் ஆகிய முக்கிய கல்வி உபகரணங்களுக்கு ஜீரோ சதவீதம் என்ற அளவில் வரி விதிக்கப்படுகிறது. புதிய வரி சீர்திருத்தங்கள் மூலம் விவசாய பண்ணைகள் மற்றும் விவசாயம் சார்ந்த பண்ணை தொழில்களுக்கு நிவாரணம் கிடைக்கிறது. குறிப்பாக உரங்கள் மற்றும் டிராக்டர்களுக்கு ஐந்து சதவீதம் மட்டுமே வரியாக வசூலிக்கப்படும்.
சுற்றுலா தொழிலுக்கு ஊக்கம் அளிக்கப்படும் வகையில் ஏழாயிரத்து ஐநூற்றுக்கும் ரூபாய்க்கும் கீழ் உள்ள ஹோட்டல்கள், உணவகங்கள் மற்றும் போக்குவரத்து இவற்றின் மீது வெறும் ஐந்து சதவீதம் மட்டுமே. புதிய வரி திட்டத்தின் கீழ் குறிப்பாக தொழிற்சாலைகளுக்கு ஆதரவு கிடைக்கிறது. குறிப்பாக மூலப்பொருட்கள் மற்றும் முழுமையாக உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் மீதான வரிகள் சீரமைக்கப்பட்டுள்ளன. இதனால் இந்திய பொருட்கள் உலகளவில் போட்டித்தன்மையுடன் உள்ளன. மாநில வாரியாக பார்த்தோமானால் விவசாய மாநிலங்களுக்கான பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் போன்றவை அதிகப்படியான பலன்களை பெறுகின்றன. வரலாற்று சிறப்புமிக்க இந்த பண்ணை நிவாரணங்கள் காரணமாக உரங்கள் மற்றும் டிராக்டர் உட்பட வேளாண் கருவிகள் மீது ஜிஎஸ்டி பதினைந்து சதவீதத்திலிருந்து வெறும் ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதுவரை இல்லாத அளவுக்கு வரி குறைப்பு மூலம் விவசாயிகளுக்கான நேரடி சேமிப்பு அதிகமாகின்றன. கிராமங்கள் இப்போது அதிக பைக்குகள், மொபைல்கள் மற்றும் ஜவுளி ரகங்களை வாங்குகின்றன. வரி நிவாரணத்தால் ஏற்படும் பண சேமிப்பால் விவசாயிகளின் கைகளில் கூடுதல் பணம் வசதி ஏற்பட்டு கிராம வளர்ச்சி அதிகரிக்கிறது. அடுத்து தொழில்துறை மாநிலங்களான குஜராத், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு ஆகிய மாநிலங்கள் புதிய வரி சீர்திருத்தங்களால் பயனடைகின்றன. இந்த மாநிலங்களின் எல்லைப்புற சுங்கச்சாவடிகளில் லாரிகள் இப்போது முன்பு போல தடைகள் இல்லாமல் செல்லும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. சரக்கு போக்குவரத்து மீதான தளவாட செலவுகள் இருபது சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை குறைக்கப்பட்டுள்ளன. கார்கள், ஜவுளி மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள் இப்போது வெளிநாடுகளுக்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இதன் மூலம் அதிக தொழிற்சாலைகள் திறக்கப்படும் வாய்ப்புகள் உருவாகி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படுகின்றன. இதனால் மாநில அரசின் வருவாய் அதிகரிக்கிறது. அதேபோல சுற்றுலா வாய்ப்பு கொண்ட மாநிலங்களான கோவா, ஹிமாச்சல பிரதேசம், கேரளா, ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்களும் இந்த வரி சீர்திருத்தத்தால் அதிக பயன் பெறுகின்றன. குறிப்பாக ஹோட்டல்கள், போக்குவரத்து, உணவு அனைத்தும் ஐந்து சதவீத அடுக்கின் கீழ் வருவதால் உணவு விலை மலிவாகி இவர்களின் தொழில்கள் நல்ல முன்னேற்றத்திற்கு செல்ல வாய்ப்பு ஏற்படுகிறது. சுற்றுலா பயணங்கள் மலிவாக மாறுவதால் எல்லா தலைமுறையினரும், குறிப்பாக நடுத்தர வர்க்கத்தினர் அதிகமாக பயணம் செய்வார்கள். சுற்றுலா வழிகாட்டிகள், டாக்ஸி ஓட்டுநர்கள் மற்றும் கடைக்காரர்கள் அதிகமாக சம்பாதிக்க வாய்ப்புகள் ஏற்படுகிறது. இதன் மூலம் தமிழகம் உட்பட சுற்றுலா வாய்ப்புகள் கொண்ட மாநிலங்கள் அதிக வருவாயை காண்கின்றன. மோடி அரசின் இந்த சிறப்புமிக்க வரி சீர்திருத்தத்தால் நாடு முழுவதும் வாழ்க்கை இப்போது மலிவாகிறது. ஸ்டேஷனரி, மருந்துகள் மற்றும் மளிகை பொருட்கள் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் பூஜ்ஜியத்திலிருந்து ஐந்து சதவீதமாக ஜிஎஸ்டியில் வைக்கப்படுவதால் நடுத்தர வர்க்க பட்ஜெட்டுகள் மிக எளிதாகின்றன. வீட்டு சேமிப்பை அதிகரிக்கின்றன. அது மட்டுமல்லாமல் மால்கள், ஆன்லைன் வணிகம் மற்றும் தினசரி சந்தைகளில் சில்லறை விற்பனை செலவு அதிகரிப்பதால் இதன் தேவைகள் அதிகமாகின்றன. அதிகரிக்கும் தேவைகள் காரணமாக ஐடி சேவைகள் மற்றும் சில்லறை விற்பனை போன்ற மிக முக்கிய துறைகளில் அதிகளவில் வேலைவாய்ப்புக்கு வழிவகுக்கிறது. முந்தைய காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சியின் போது அவர்களின் வரி கொள்கையினால் விவசாயிகள் தண்டிக்கப்பட்டனர். குறிப்பாக காங்கிரஸ் அரசு உரங்கள், டிராக்டர்கள் மற்றும் விவசாய கருவிகளுக்கு அதிக வரி விதித்தது. மாணவர்களுக்கான நோட் புக்குகள் மற்றும் மருத்துவமனை பில்களுக்கு கூட வரி விதிக்கப்பட்டது. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியின் உண்மையான திட்டம் பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டியில் பால் மற்றும் மருந்துகளை பிஎம்டபிள்யூ கார்கள் மீதான வரிகளைப் போலவே நிலையாக வைத்திருப்பதாகும். அவர்களின் ஆட்சிக் காலத்தில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பண்டங்களுக்கு அதிக வரிகள் விதிக்கப்பட்டதால் உள்ளூர் தொழிற்சாலைகள் பாதித்தன. அதே நேரத்தில் இறக்குமதிகள் மீதான வரிகள் மிகவும் மலிவாக இருந்தன என்பதே உண்மையாகும். இப்போது டசன் கணக்கான குழப்பமான வரிகளிலிருந்து மோடி அரசாங்கம் ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் என்ற இரண்டு அடுக்குகளாக இதுவரை கண்டிராத எளிமையான வரி முறையாக இந்திய வரி முறையை மாற்றியுள்ளது. எதிர்க்கட்சிகள் ஆட்சிக் காலத்தில் விதிக்கப்பட்ட டிராக்டர்கள், கருவிகள் மற்றும் நீர்ப்பாசனம் மீதான வரிகளை பதினைந்து சதவீதத்திலிருந்து வெறும் ஐந்து சதவீதமாக குறைப்பதன் மூலம் மோடி அரசாங்கம் விவசாயிகளுக்கு நேரடி நிவாரணம் அளித்துள்ளது. ஏனெனில் விவசாயம் இது பாரத பொருளாதாரத்தின் முதுகெலும்பாகும். தொழிற்துறைகளை அதிகம் கொண்டுள்ள மாநிலங்கள் குறைந்த தளவாட செலவுகளிலிருந்தும், சுற்றுலா மாநிலங்கள் மலிவான ஹோட்டல்கள் மற்றும் சேவைகளிலிருந்தும், அனைத்து நுகர்வு மாநிலங்கள் அத்தியாவசிய பொருட்களுக்கு பூஜ்ஜியம் சதவீதம் ஜிஎஸ்டியிலிருந்து இவ்வாறு அனைத்து மாநிலங்களும் நிவாரணம் பெறுகின்றன. இந்த வரி சீர்திருத்தத்தின் மூலம் ஒவ்வொரு மாநிலமும் வெற்றி பெறுகிறது. சீரான இந்த ஜிஎஸ்டி வரிமுறைகள் இந்தியாவை வணிகத்திற்கு ஏற்றதாக ஆக்குகின்றன. முதலீட்டாளர்கள் இப்போது பாரதத்தை உற்பத்தியிலும் ஏற்றுமதியிலும் சீனாவை சவால் செய்யும் ஒரு வலிமை மிக்க சக்தியாக காண்கிறார்கள் என்பதுதான் நிஜமாகும்.